எல்லாருக்கும் வணக்கங்க. இது கடையில் வாங்கிட்டு வந்த பீன்ஸ். அதில் முத்தனதாக பார்த்து ஒரு 4 எடுத்திருக்கேன். ஏன்னா நான் ஏற்கனவே இப்படி விதை போட்டு காய் பறிச்சிருக்கேன் செடி வளர்த்து. இப்போ திரும்பியும் இந்த வருஷத்துக்கு இதை எப்படி நான் விதை எடுத்து காய வச்சு போட்டு செடியாக்குறேன்றதை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ரொம்ப லாங்காலாம் போகல, போர் அடிச்சிடும் இல்லைங்களா? எப்போவுமே நான் 2-3 நிமிஷத்துக்கு மேலே வீடியோ போட மாட்டேன். அது மாதிரி தான் ஒரு 4 காய் எடுத்து காய வச்சேன். அதில் பார்த்தீங்கன்னா எந்த காய் நல்லா விதையோடு காஞ்சிருக்கோ அதை மட்டும் இப்போ நம்ம எடுத்துக்கலாம். ஒரு 2 காய் பார்த்திங்கன்னா நல்ல விதையோடு காஞ்சிருக்கு. சிலது வந்து அப்படியே ஒன்றும் இல்லாமல் போயிடும். அதுலேருந்து விதையை நான் இப்போ கையில் எடுத்துக்கிறேன். ஒரு கையிலே எடுத்துகிட்டு ஒரு கையாலேயே வீடியோ எடுக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. அதனால் ஒரு காய் மட்டும் உரிக்கிறத உங்கள் கூட காமிச்சிக்கிறத பாருங்கள். ஒரு 4 விதைகளை இந்த கருப்பு க்ரோ பேக்கில் நான் போடுறேங்க. அது பார்த்திங்கன்னா மண்ணை நல்லா ரெடி பண்ணி ரெடியாக வச்சுருக்கேன். அதில் இந்த விதைகளை ஊன்றேன். சரியான மண் கலவை நமக்கு ரொம்ப அவசியங்க. இப்போ பார்த்திங்கன்னா 5 நாளைக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா அதில் முளைக்க ஆரம்பிச்சிருச்சு. பார்த்திங்கன்னா 3 செடி வந்திருக்குதுங்க. சரியாக எடுக்க முடியல என்னால். 3 செடி வந்துட்டு நல்லா முளைச்சிருக்குது. இதை பாருங்க. இப்போது இதை வந்துட்டு நம்ம வந்து ரொம்ப சேஃபாக வளர்க்கணும். ஏன்னா ரொம்ப சென்சிட்டிவான செடிங்க இது. அதனால் கொஞ்சம் தண்ணி அதிகமாக போனால் கூட வீணாக போயிடும். இதை பார்த்தீங்களா, இது பார்த்திங்கன்னா ஒரு 3 வாரத்து செடி. நல்லா வளரும் போதே பார்த்திங்கன்னா கொஞ்சம் வளர்ந்துட்டாலே பூ வைக்க ஆரம்பிச்சிருது. அதுக்கப்புறம் இதை பாருங்கள், நல்லா மேலே கொடி வந்துட்டு நல்லா ஹைட்டாக பந்தலுக்கு போய் பிடிச்சிருச்சு பாருங்கள். ஆனால் ஃபஸ்ட்டு கீழே பூ வைக்கும்போது 1 2 வைக்கிது. மேலே போக போக பார்த்திங்கன்னா கொத்து கொத்தாக வைக்கிதுங்க. இதை பாருங்கள், பிஞ்செல்லாம் நல்லா வச்சிருச்சு. நிறையா அங்கங்கே பார்த்திங்கன்னா காய். அது மாதிரி ஃபஸ்ட்டு வைக்கிற பிஞ்செல்லாம் குட்டி குட்டியாக இருக்குது. அடுத்துக்கப்புறம் வைக்கிற காய் தான் நீட் நீட்டாக வருது. இதை பாருங்கள், லாஸ்ட்டு பந்தல் வரைக்கும் நல்லா கொத்து கொத்தாக பூ வச்சுருக்கு பாருங்கள். பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது ஒரு மாதத்துலேயே நல்லா காய் வந்துடுதுங்க. இப்போது பார்த்திங்கன்னா ஒரு மாதம் கழிச்சிருச்சு. காயெல்லாம் இந்த பாருங்கள் பறிக்கிற ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. நல்லா பெருசு பெருசாக. ஆனால் என்ன நீட்டு பீன்ஸாக கிடையாது, குட்டி குட்டியாக இருக்குது கொஞ்சம். ரொம்ப நீட்லாம் வளரல. ஆனால் குட்டி க்ரோ பேக்கில் இந்த அளவுக்கு காய் வச்சுருக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது பாருங்களேன். காய் வந்து நல்லா ஆனால் சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா பெருசாக, அதாவது நீட் இல்லைனா கூட காய் நல்லா போஷாக்காக இருக்குது. மேலே வர வர தான் கொஞ்சம் நீட்டாக வருது. கீழே ஃபஸ்ட் டைம் வச்ச காயெல்லாம் பார்த்திங்கன்னா குட்டி குட்டியாக இருக்குதுங்க. இது பாருங்கள், இதுலேயே பிஞ்சு நிறையா இருக்குது பாருங்கள். நல்லா கொத்து கொத்தாக பிஞ்சு வைக்குதுங்க. இந்த பதிவு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.